ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நான் ஒரு இங்கே பேட்டி எடுத்திருக்கேன். அந்த ரோட்டில் பெருக்கிற அம்மாவை வந்து ஒரு பேட்டி எடுத்திருக்கிறேன் நான். பெண்கள் வந்து வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு அந்த பேட்டியில் தெரியும். ஏன்னா கொஞ்சமாக தான் எடுத்திருக்கிறேன். அதில் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்ன?
என் பேர் நதியா.
நதியாவா? சூப்பர். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்கள் 4 பேர். இது இருக்கட்டும்.
நாலு நாலு பேரா?
ஆமாங்க.
சரி, 4 பேர்னா உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்கிறாரு? உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு?
அவர் கார்பெண்டர் வேலைக்கு போகிறாரு.
கார்பெண்டர். நீங்கள் எப்படி இந்த வேலையை எப்படி பண்ணுறீங்க?
எங்களுக்கு கஷ்டத்துக்கு வந்து பெருக்கி குப்பை பிரிக்கிறது, கான்ட்ராக்டில் நாங்கள் வேலை பார்க்குறோம்.
கான்ட்ராக்டில் வேலை செய்கிறீங்களே, உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கா?
கஷ்டம் எல்லாமே கஷ்டம்தான்.
எவ்வளோ மணி நேரம் வேலை செய்வீங்க?
நாங்கள் 8 ஹவர் வேலை செய்வோம். காலைல 6:30 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் வேலை செய்வோம்.
8 ஹவர் வேலை செய்வோம். ஆ, ஆனால் காலைல
6:30 மணிக்கு வருவோம்.
6 மணிலேருந்து 2:30 மணிக்கு. இது வந்து குடும்பத்துக்கு உதவுறதுக்கோசரம்
உதவும். வீட்டு வாடகையெல்லாம் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டத்துக்கு தான் வரோம் நாங்கள்.
கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக. பசங்க எத்தனை இருக்காங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அவங்க என்ன படிக்கிறாங்க?
பையன் காலேஜுக்கு போகிறான், பொண்ணு 8வது படிக்கிறான்.
காலேஜ் போகிறானா? Very good, very good.
ah.
அப்போ அந்த காலேஜ் ஃபீஸ்லாம் எப்படி கட்டுறீங்க?
நாங்கள் இந்த மாரி வேலை பார்த்து தான் கஷ்டப்பட்டு கட்டணும்.
இந்த பசங்க கட்டுறீங்க. சரி, அப்புறம் வீடு எங்கே இருக்குது?
கிருஷ்ணா நகர்.
கிருஷ்ணா நகர். சரி, இப்போ இந்த வேலை செய்யறதுனால உங்களுக்கு கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேம். ஏன்னா நாங்கள் கஷ்டத்துக்கு வேலை பார்க்கறதுனால சந்தோஷமாக தான் வேலை பார்க்குறோம்.
அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஆ, சரி, ஓகே. இது குடும்பத்துக்கு உதவுறதுனால நீங்கள் வந்து இந்த வேலையை பார்க்குறீங்க, சந்தோஷமாக வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
எந்த ஆசையும் இல்லை.
பசங்களை பசங்களை படிக்க வைக்கணும், இல்லை நல்லா படிக்க வைக்கணும், கொஞ்சம் இதுவாக வரணும் அப்படின்ட்டு.
படிக்க வைக்கிற ஆசை தான். வாடகை வீட்டில் இருக்கிறன்ற கஷ்டம் தான் சொன்னேன்.
ஆ, சரி. பசங்க என்ன படிக்குதுன்னு சொன்னீங்க? காலேஜில் என்ன பண்ணுறான்?
பையன் காலேஜுக்கு போக போகிறான், பொண்ணுக்கு 8வது படிக்குது.
பசங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா, இது போல் பெருக்குறீங்க அப்படி பண்ணுறீங்கன்ட்டு?
அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ண
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இங்கே பெருக்கிட்டு அப்புறம் போ.
அம்மா கஷ்டப்பட்டு தானே நம்மளை படிக்க வைக்கிறாங்கன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஆ ஆ, பரவாயில்ல.
இருந்தாலும் அதுங்க போகிறாங்க.
ஆ, அப்புறம் வந்துட்டு இது காலேஜில் உங்கள் பையன் என்ன படிக்கிறான்?
பிஸ்னஸ் படிக்கிறான்.
பிஸ்னஸ் மேக்ஸா?
ஆ.
Very good. பொண்ணு?
பொண்ணு 8ஆம் கிளாஸ் படிக்குது.
ஓகே. பசங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இதை படிக்க வைக்கிறீங்க, இந்த வேலைக்கு வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதனால் உங்களுக்கு மனசு கஷ்டம் இல்லை? சந்தோஷம்.
கஷ்டம் சந்தோஷம் தான்.
கஷ்டம் இருந்தாலும் வீட்டுக்கோசரம் நீங்கள் உழைக்கிறீங்க.
நாங்கள் வீட்டு கஷ்டத்துக்காக நாங்கள் செய்து தான் ஆகணும்.
ஆ, சரி சரி, ஓகே. இந்த மழை வெயில் எதாக இருந்தாலும் வேலை செஞ்சு தான் ஆகணும்.
வேலை செஞ்சு தான் ஆகணும்.
உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்குது?
எங்களுக்கு 20,000 கொடுக்குறாங்க.
20,000 கொடுக்குறோம். சரி, இதை வச்சு வாடகை, வீட்டு வாடகை, மளிகை சாமான், அது பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு இந்த செலவெல்லாம் வருது இல்லையா?
அதில் வீடு வாடகை எல்லாம்
அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், உங்கள் கூட வேலை செய்கிறவங்களாம் எப்படி பழகுவாங்க?
எல்லாருமே சந்தோஷமாக பழகுவாங்க.
நல்லா பழகுவாங்க.
ஆமாம்.
சாப்பாடெலாம் எப்படி சாப்பிடுவீங்க? எங்கே மத்தியானம் அந்த டைம் இருக்கா? இல்லை பெரிய
சாப்பாட்டுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் கொடுப்பாங்க.
அந்த நேரத்துக்கு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம் நாங்கள்.
ஆ. ஆ, சரி.
சாப்பிட்டு கரெக்டாக நாங்கள் வீட்டுக்கும் கிளம்புவோம். நாங்கள் வேலையை முடிச்சுட்டு.
இங்கேயே வேலை செஞ்சுட்டு வீட்லேயும் போய் வேலை செய்யணும் இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி.
ம், thank you.
நன்றி. ஐயோ, குப்பையெல்லாம் இருக்கு. சரி, அவங்கள எடுங்க.